என்னது பிக் பாஸ் சீசன் எயிட்டோட வின்னரை செலக்ட் பண்ணிட்டாங்களா? அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சீக்கிரட்டாக முடிவு பண்ணியிருக்காங்களா? அது யாருன்னு இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை முழுக்க முழுக்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிட்டு உங்களோட லைக்கை மறக்காமல் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு இந்த ஒரு கண்டென்ட்டுக்கு நம்ம திரும்ப வந்திருக்கோம். ஸோ அது என்னென்னா பிக் பாஸை பற்றி ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்தோம். திரும்ப பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பற்றி வீடியோ போட வந்துட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சீக்ரெட்டான ஒரு வின்னர் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னன்னு சொல்ல போகிறோம், மறக்காமல் பாருங்கள். இந்த வின்னரை பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணது வந்து மக்கள். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா இன்னுமே சீக்ரெட்டாக வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா பிக் பாஸ். அவங்களுக்கு இதை எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க தெரியல. ஃபைனலாக கடைசியாக ஷோ முடிய சொல்ல ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே அந்த வின்னர் யாருன்னு நான் உங்களுக்கு இப்போவே சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் நீங்கள் ஷோ முடிகிற வரைக்கும்லாம் நீங்கள் வெயிட் பண்ண வேணாம், நான் இப்போவே உங்களுக்கு சொல்லிடுறேன். பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்ப தரமாக இருந்ததுன்னு சொல்ல. ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா தரமாக மரண மாதம் போயிருந்தது, எலிமினேஷன்லாம் இல்லாமல் தரமாக போயிருந்தது. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த ரெண்டு வாரத்துலேருந்து எலிமினேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட்லாம் போட்டிக்கு மேலே போட்டி போட்டுன்னு சண்டை வரியாக போட்டுக்கலாம் சண்டை போட்டுக்கலாமா வேறு மாதிரி போயிருந்தாங்க. வெளியே பார்க்குற ஆடியன்ஸுக்கும் தரமாக இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துன்னு இருந்தாங்க. ரொம்பவும் ஹைப் எகிரிஷன் தான் சொல்லலாம். ஸோ ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எலிமினேஷன் வச்சுட்டு இருக்கிறாங்க. இது என்னாலே நம்ப முடியல. ஆனால் இந்த சீசனில் இது வந்து புது ரூல்ஸாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முடிஞ்ச ஏழு சீசனாக டபுள் எலிமினேஷன் நான் கேள்விப்பட்டதே இல்லை, புதுசாக இருக்குது. ஆனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லைன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நான் இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறேன் டபுள் எலிமினேஷனு. ஸோ அதில் ரெண்டு பேர் வெளியே போயிட்டாங்க. மிச்சம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்கன்னா இதில் ஒருத்தருக்கு தான் வின்னரே சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளாக இந்த சீசன் எட்டில் பார்த்தீங்கன்னா ஹைப்பே இல்லாமல் இருந்தது. சடனாக பார்த்தீங்கன்னா ஹைப் ஏறி இருக்குது. அதுவும் யாரால் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி கொடுத்தா அந்த டபுள் எலிமினேஷனால தான் சொல்லலாம். இப்போது உள்ளே விளையாடின்னு இருக்கிற எல்லா கண்டஸ்டண்ட்டுக்கும் உள்ள பிபி எகுரும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா இப்போது போன வாரமே டபுள் எலிமினேஷன்னா இந்த வாரம் எலிமினேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்ட்டாக சொல்லுங்கள். ஏன்னா அடுத்த தடவை நம்ம யாரும் வெளியே போகக்கூடாதுன்னு எல்லா கண்டஸ்டண்ட்டும் நடித்து தான் விளையாடுவாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் பிபி எகுருன்னு நான் சொன்னேன். ஸோ நீங்கள் இன்னும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ ஃபைனலாக நம்ம வின்னர் யாருன்னு சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் கோச்சிக்காதீங்க, ரொம்ப நேரம் இழுத்துட்டேன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஃபைனலாக வின்னர் யாருன்னு நான் சொல்லிடுறேன். அவங்க பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகின்னு வராங்க. அதுவும் எப்படி தமிழ்லே பேசி எல்லாருக்கும் சும்மா தரமாக பதில் கொடுத்துட்டு தமிழில் மரண மாஸ் காமிச்சின்னு வராங்க. ஸோ அவங்க யாருன்னு நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்னு சொன்ன உடனே உங்களுக்கு யார் ஞாபகம் வந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவர் யார் யாரும் இல்லை, முத்துக்குமார். அவங்க தான் இந்த சீசன் பிக் பாஸ் சீசன் எயிட்டோட வின்னர் சீக்ரெட்டாக சொல்லியிருக்காங்க.